நான் வந்து நிறைய வழிபாடுகள் செய்யல, ஒரு நாள் மட்டும்தான் நான் வழிபாடு செய்ய போறேன். அந்த வழிபாடே ஒரு நாள் வழிபடும் போதே எனக்கு அது சாதகமா அமையணும், அந்த வேண்டுதல் வந்து எனக்கு நடக்கணும் அப்படின்னு நிறைய பேரோட கோரிக்கையா இருக்கு.
இந்த யோகம் இருக்கிற எந்த ஒரு ஜாதகமுமே வாழ்க்கையில எதுக்குமே கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு ஒரு ராஜபோக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதக அமைப்புல நம்ம இல்லைன்னாலும் ஒரே ஒரு நட்சத்திரத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த அத்தனை பலன்களை நம்மால் பெற முடியும். யாரு வீட்டுல வலம்புரி சங்கு இருக்கிறதோ, வெண்ணிற சங்கு இருக்கிறதோ, அது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா
அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அவங்கள ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்குது.
ம், ம்.
சோ இந்த எதிர்மறையான எண்ணங்கள் தன்னை விட்டு போயிட்டு நேர்மறையான சிந்தனைகளும் எண்ணங்களும் தனக்கு வரணும் அப்படின்னு என்ன பண்ணலாம்?
நம் வாழ்க்கையில் விதி மாற்றி நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நட்சத்திரம்.
நட்சத்திரம். குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பேசிக் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு வர மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்கள் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கு. இந்த வகுப்பையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி. நீங்க நிறைய பதிவுகள்ல ரொம்ப இறைவனை வீட்டுல வச்சு வழிபாடு செய்ய வேண்டாம், ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு வரீங்க.
ம்
சோ இதனால என்ன நடக்கும், நம்ம வீட்டுல எப்படி நிலபூதம் நம்ம எப்படி ஈர்க்கிறது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம்.
ம்
இப்போ வழிபாடு செய்யும் பொழுது நான் வந்து நிறைய வழிபாடுகள் செய்யல, ஒரு நாள் மட்டும்தான் நான் வழிபாடு செய்ய போறேன். அந்த வழிபாடே ஒரு நாள் வழிபடும் போதே எனக்கு அது சாதகமா அமையணும், அந்த வேண்டுதல் வந்து எனக்கு நடக்கணும் அப்படின்னு நிறைய பேரோட கோரிக்கையா இருக்கு.
ம்
அதற்கு என்ன பண்ணணும்? அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அவங்கள ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்குது.
ம் ம்
சோ இந்த எதிர்மறையான எண்ணங்கள் தன்னை விட்டு போயிட்டு நேர்மறையான சிந்தனைகளும் எண்ணங்களும் தனக்கு வரணும் அப்படின்னு என்ன பண்ணலாம்?
பொதுவாக வந்து இந்த நம்மளுடைய வாழ்க்கை ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா நம்ம சொல்கிற ஒரு பதில் என்னன்னா, என்னுடைய விதி சரியில்லை, என்ன பண்ணேன், போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணினேன்னு தெரியலை, நான் ரொம்ப கடினப்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம்.
ம் பாவம் பண்ணன்னு தெரியல. ஆமா.
இந்த விதிக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர் யாருன்னா சனி பகவான் தான்.
ம் ம்
இந்த சனி பகவானுக்கு தர்மகாரகன், புண்ணியக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவுடைய பார்வை கிடைக்கிறது பேரை நாம தர்ம கர்ம அதிபதி யோகம் அப்படின்னு சொல்றோம்.
ம் ம்
இந்த யோகம் இருக்கிற எந்த ஒரு ஜாதகமுமே வாழ்க்கையில எதுக்குமே கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லை.
அவ்வளவு ஒரு ராஜபோக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இந்த ஜாதக அமைப்புல நம்ம இல்லைன்னாலும் ஒரே ஒரு நட்சத்திரத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த அத்தனை பலன்களை நம்மால் பெற முடியும்.
ஓ, ஒரு நட்சத்திரத்தை மட்டும்.
ஒரு நட்சத்திரத்தை மட்டும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும்.
ம்.
அந்த நட்சத்திரம் தான் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம்.
ம்.
ஸோ பூச நட்சத்திரம் அப்படின்றதினுடைய தன்மையே அதற்கு பெயர் தீமையை நீக்கும் நட்சத்திரம் அப்படின்னு பெயர். இப்ப உதாரணமா இந்த பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? ஒன்பது கிரகங்கள்னு பார்த்தா சனி பகவானுடைய நட்சத்திரம், கடக ராசியில் அமைந்த ஒரு நட்சத்திரம்.
ம். ம்.
இந்த நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் உச்சமடைகிறார்.
ம்.
அப்போ சனியுடைய நட்சத்திரத்துல குரு உச்சமடைகிறது தான் சனி குரு சேர்க்கை என்று சொல்கிறோம்.
ம்.
இதை தான் தர்ம கர்ம அதிபதி யோகம் என்று சொல்கிறோம்.
ம்.
இந்த யோகங்கள், ராஜ யோகங்கள் இதெல்லாம் எங்க செல்லுபடியாகும்னா பூமிக்கு தான்.
ம்.
ஏன்னா ஜாதகம், ஜோதிடம், பலன்கள் எல்லாம் பூமியில வாழ்றவங்களுக்கு தானே தவிர ஆகாயத்துல வாழ்றவருக்கு கிடையாது.
ம். ம். பூமிக்கு தான். கிடையாது.
ஏன்னா உடல் தான் கர்மா, உடலாலத்தான் நம்ம கர்மாக்கள் செய்யறோம், அதுதான் சிந்தனையை தூண்டுதே தவிர வேற எதுவுமே இல்லை.
ம்.
அப்போ நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கிரகதோஷங்கள் இருந்தாலும் பூச நட்சத்திரத்தை மட்டும் நம்ம வாழ்க்கையில மறக்க கூடாது.
ம்.
நம்ம சொல்லுவோம் இல்லையா, தாராபலம்னு ஒண்ணு சொல்லுவோம்.
ம்.
இது ஒவ்வொருத்தருடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு தகுந்தபடி மாறும்.
ம். ம்.
ஆனா எது எப்படி மாறினாலும் உங்களுக்கு பூச நட்சத்திரம் ஆகாத நட்சத்திரமாகவே இருந்தாலும் பரவாயில்லை, ஆனா பூச நட்சத்திரத்துல நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கரெக்டா என்ன பண்ணிடுங்கன்னா ஃபாலோ பண்ணிடுங்க.
ம். ம்.
பொதுவா இந்த நிலபூத வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது மகாலட்சுமிக்குரியது தான்.
ம்.
ஸோ இந்த மகாலட்சுமியினுடைய பிளஸ்டு வேணும்னாலே நமக்கு பூச நட்சத்திரம் தான்.
ம்.
இப்ப நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு தெய்வத்தை கரெக்டா இறுக்கி பிடிச்சுக்கணுமா?
ம். ம்.
அதாவது குலதெய்வம், இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு சொல்லுவோம்.
ம். ஆமா.
ஸோ இந்த இஷ்ட தெய்வத்தை தான் நம்ம எப்போதுமே நன்றாக என்ன பண்ணணும்னா வழிபாடு பண்ணணும்.
ம். ம்.
அந்த இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை கூப்பிட்ட மாத்திரமே நமக்கு வரணும் அப்படின்னா அந்த மந்திரத்தை நம்ம பூச நட்சத்திரத்துல உருவேற்றினால் போதும்.
ம்.
பூச நட்சத்திரத்தில் எந்த ஒரு மந்திரத்தை உருவேற்றினாலும் ஒரு முறை சொன்னால் லட்ச முறை ஜெபித்ததற்கு சமம்.
ஓ! ம். ம்.
பூச நட்சத்திரத்துல எந்த மந்திரமா இருந்தாலும்.
பூச நட்சத்திரத்துல எந்த மந்திரம்னாலும். ஓ!
ஒரு பூச நட்சத்திரத்தினுடைய குறியீடு சொல்றேன்.
ம்.
பூச நட்சத்திரம் என்பது பசுவின் பால் மடி.
ம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தை குறிப்பது தாமரை மலர்.
ம். ம்.
பூச நட்சத்திரத்தை குறிப்பது தங்க கட்டி.
ம்.
பூச நட்சத்திரத்தை குறிப்பது வலம்புரி சங்கு.
ஓகே.
பூச நட்சத்திரத்தை குறிப்பது வந்து பசும்பால்.
ம்.
இதெல்லாம் இருக்குல்ல, ஒரு இறைவனுக்கு ஒரு லிட்டர் பசும்பாலை கொடுத்தால் ஒரு ஜென்மத்தில் செய்த பாவ பலன் நீங்கும்.
ம். ம். ம்.
அது இறைவனுக்குன்னு கிடையாது, யாருக்கு கொடுத்தாலும் தானமா கொடுத்தோம்னா.
ம். தானமா குடுத்தோம்னா. ம்.
யாரு வீட்டுல வலம்புரி சங்கு இருக்கிறதோ, வெண்ணிற சங்கு இருக்கிறதோ, அது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஆற்றல்.
ம். ம். நீக்கும். ம்.
நம்ம சொல்றோம் தங்க கட்டி இருக்குல்ல, சொன்னா எங்களுக்கு எங்க குருஜி நார்மலா இருக்கிறதே கஷ்டம் இல்லை, நீங்க தங்கம் தங்க கட்டி, சரியா?
ம். ம். தங்கமே வாங்க முடியல தங்க பிஸ்கெட்டா? ம்.
இந்த தங்க கட்டி அப்படின்றது கண்டிப்பா முடியுமா? வாழ்க்கையில உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா எல்லாராலையுமே வளர முடியும்.
முடியும்.
அந்த தங்க கட்டி யாரு வீட்டுல இருக்கிறதோ, ஏன்னா குரு நல்லா இருக்கவங்க தானே கோடீஸ்வரர்.
ம்.
அதனால கோடீஸ்வரர் வீட்டுல தங்க கட்டி எப்படி இருக்கும்?
இருக்கும், இருக்கும்.
கன்ஃபார்மா இருக்கும்.
ம்.
இந்த தங்க கட்டியை வழிபடுறவங்க இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெற்றவர் ஆகிறார்கள்.
பெற்றவங்க. ஓ!
அதுக்கப்புறம் வந்து மெயினான ஒரு விஷயம் பசுவின் பால் மடி, இதுதான் காமதேனு.
ம்.
கோபூஜை செய்பவர்கள் சகல பாவத்திலிருந்தும் விடுபடுகிறார்கள்.
ம்.
இப்ப நம்ம நல்லா ஒரு விஷயத்த பண்ணணும்.
ம்.
பூச நட்சத்திரம்னா யாரு ஒருவருடைய வீட்டில் கோபூஜை நடக்கின்றதோ அவர்கள் வீடு நேர்மறை சிந்தனையை அதிகம் பெறும்.
ம். ம்.
பதினாறு தலைமுறையில் செய்த சாபங்கள் அத்துணையும் விலகும்.
ம். அப்பா!
பூச நட்சத்திரத்தில் ஒரு கோபூஜை செய்ய, வீட்டில் செய்ய அல்லனா ஆலயத்தில் உள்ள கோசாலையில செய்ய.
ம். ம். செய்தால். ஆ. ம். ம்.
செய்ய முடியலன்னா அதற்கு உரிய பொருளை பணமா கொடுக்காம நம் கையாலேயே நேரடியா போய் வாங்கி தரணும்.
ம். ம். ஓ!
நம் கை
கோபூஜைக்கு தேவையான பொருட்கள.
பொருள் இல்ல, உணவு, புண்ணாக்கு, வைக்கோல், கோவுக்கு கொடுக்கக்கூடியது, அதை நம் கையால வாங்கி கொடுக்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான பலன்.
உணவுகள. ஓகே. ஓ கோக்கு கோ ஓ! ம். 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 ம்.
இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, சந்திரன் என்ற ஒரு பெயர், அப்படி இல்லைன்னா பசு வந்து பால் சொரிந்து வழிபட்ட ஆலயம்.
ம்.
இப்ப தாம்பரத்துக்கு பக்கத்துல தேனுபுரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கிறது.
ம். ம்.
இங்க வந்து பசு வந்து பால் சொரிந்து இறைவன் வந்து வெளிப்பட்ட ஒரு திருத்தலம் தான்.
ம். இடம். ம்.
இந்த மாதிரி பசு பால் சொரிந்து வேண்டிய திருத்தலம் எதுன்னு பார்த்து அதுக்கு கரெக்டா பூச நட்சத்திரத்துல போயிடணும்.
ம்.
அதுவும் இல்லையா, வலம்புரி சங்கு இருக்குல்ல, அதுல வழிபாடு மேற்கொண்டால் போதும்.
ம். ம்.
வலம்புரி சங்கு, அதுக்குள்ள பன்னீர், அதற்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல லட்சுமி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து வலம்புரி சங்குக்குள்ள விட்டு அதுல ஒரு வெள்ளி நாணயம் போட்டு ஒரு தாமரை பூவை வச்சு உங்க பூஜை ரூம்ல வச்சுட்டீங்கன்னா உங்க வீட்டுல குரு உச்சமடைந்த பலன் இருக்கும்.
ம். ம். ஓ!
ரெண்டாவது, ஒரு கோல்டு பிஸ்கட் எப்போ உங்க வீட்டுல இருந்தாலும் குரு உச்சமடைந்த பலன் இருக்கும்.
ம். இருக்கும். ம்.
அதற்கு அடுத்தபடியா பால் இருக்கு இல்லையா, இந்த அபிஷேக பால் இருக்கு இல்லையா, இந்த அபிஷேக பாலை நாம் உண்டு வர அதே போல நமக்கு குரு உச்சமடைந்த பலன் இருக்கும்.
ம். ம். இருக்கு. ம்.
நமக்கு தெரியும், சிவபெருமான் விஷத்தை உண்டார்.
ம்.
எப்படி உண்டார்னா வலம்புரி சங்கில் ஊற்றி குடித்தார். அந்த வலம்புரி சங்கில் அந்த விஷம் பட்டதினால் அது அமிர்தமாக மாறியது.
ம். ம்.
சிவபெருமானை அழிக்கவில்லை.
ம்.
அதனால இன்னைக்கும் பாருங்க, குழந்தைகளுக்கு சின்ன வயசுல தங்கத்துல வெள்ளியில சங்கு தான் வச்சிருப்பாங்க.
ஆமா, ஆமா. சங்குல தான் போட்டுவாங்க.
அது அது வந்து ஆக்சுவலி இந்த சங்குல மருந்து கொடுத்தா சகல நோயும் நிவாரணம்.
ம்.
இந்த வலம்புரி சங்குல உள்ள தீர்த்தத்தை அடுத்த நாள் காலையில ஒவ்வொரு நாளும் வைக்கிறத அடுத்தடுத்த நாள் காலையில குளிச்சுட்டு வந்துட்டு வீட்டுல எல்லாருடைய முகத்திலும் எல்லா இடத்துலையுமே தெளித்தா, ஏன்னா அந்த சங்குக்குள்ள ஓம்காரம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த ஓம்காரத்தினுடைய பலன் அது மந்திரித்த தண்ணீர். அந்த மந்திரித்த தண்ணீர் ஜுரத்தை நீக்கும், தூக்கத்தை கொடுக்கும், எல்லா பாவத்திலிருந்தும் விமோசனம் அளிக்கும்.
ம். ம்.
ஒரு சங்குக்குள்ள இருக்கிறது.
எவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு.
சரியா?
ம்.
அதை தாண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, பூச நட்சத்திரத்தை விருட்சம் வைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த நட்சத்திரம்.
ம்.
யாரெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப பாவம் பண்ணினோன்னு வருத்தப்படுறாங்களோ இவங்க எல்லாமே பூச நட்சத்திரம் வரும் நாள்ல நிறைய மரம் செடி கொடிகளை வைக்கலாம்.
ம். ம். ம்.
குறிப்பா ஜாதகமே எனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, இவங்க பூச நட்சத்திர வழிபாட்டை விடவே கூடாது.
ம். ம். ஓ!
இன்னும் ஒண்ணு, ஜாதகத்துல எல்லா கிரகமும் கண்ணா பின்னான்னு இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க தெரியுமா, இவங்க பூச நட்சத்திர வழிபாட்டை விடப்படாது.
ம். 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 ஓகே.
ஸோ பூச நட்சத்திரம் நம் வாழ்க்கையில் விதி மாற்றி நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நட்சத்திரம்.
நட்சத்திரம். ம்.
ஸோ இந்த பூச நட்சத்திரத்தை வாழ்க்கையில என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா யாரும் தவற விடக்கூடாது.
ம். ம். ம்.
அதனால தான் நல்லா கவனிச்சு பாருங்க, பூமியில குபேர சம்பத்து பெற்று வாழ்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதற்குரிய பூஜையினால கொடுத்திருப்பாங்க. வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள்ல என்ன பண்ணுங்க, குபேர பூஜை தொடங்குங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க.
பூச நட்சத்திரமும். குபேர பூஜை. ஆமா, ஆமா.
குபேர நிதிக்கு ஏதாவது பற்றாக்குறை இருக்கா? அவரு போல ஒரு வாழ்க்கை யாராவது வாழ்ந்தவர் உண்டா?
ம். இல்ல.
அப்போ அதை குறிப்பது பூச நட்சத்திரம்.
ஓ!
அதுல நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தத்பநிதி பதுமநிதி ரெண்டு பேருமே கையில என்ன வச்சிருப்பாங்கன்னா தாமரை ஒருத்தர் வச்சிருப்பாரு, ஒருத்தர் சங்கு வச்சிருப்பாரு.
ம். ம். தாமரை. ம். ம்.
சங்கநிதி பதுமநிதி, சங்கநிதி பதுமநிதி வந்து ஒருத்தர் சங்கு வச்சிருந்தா சங்கநிதி, பத்மம் வச்சிருந்தா பதுமநிதி.
ம். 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 பத்மம் வச்சிருந்தா பத்ம. ஓ!
இது ரெண்டுமே பூச நட்சத்திரத்தை குறிக்கிறவர்.
ம்.
குபேரனும் பூச நட்சத்திரத்தின் வழிபாட்டுக்கு உரியவர்.
ம்.
அதனால இங்க வந்து நம்ம நல்லா பார்த்தோம்னா குபேர நிதி வழிபாட்டை பூச நட்சத்திரத்தில் எடுத்துக்கலாம்.
ம்.
பூச நட்சத்திரம் வரும்பொழுது யாரு குபேர நிதியை வேண்டி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் சூப்பரா இருப்பாங்க.
சூப்பர். ரொம்ப அருமையா சொன்னீங்க. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல இந்த பூச நட்சத்திரத்துக்கு இவ்வளவு ஒரு வலிமையா அப்படின்னு நீங்க சொல்றதின் மூலமா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் லைஃப்ல வந்து இடர்பாடுகள்ல இருப்பாங்க. அவங்க வந்து பர்டிகுலரா இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அந்த வழிபாடு சிறப்பா அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குருஜியை நீங்க நேர்ல பார்க்கணும், வாஸ்து ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்ல பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஆன்லைன் கன்சல்டேஷனை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பேசிக் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு வர மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாட்கள் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கு. இந்த வகுப்பையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆன்லைன் மூலமாகவே வாஸ்துவோட பேசிக்கான ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் வாஸ்து தெரியும், என்னோட வாஸ்து குறைபாடை நானே சரி பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட உங்க வீட்டு வாஸ்துவை நீங்களே சரி செய்து கொள்ளலாம். இது ஒரு அற்புத வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏழு நாள் தான் இந்த கிளாஸ். ஏழு நாள்ல உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூட்சம வாஸ்து முறைகளை வந்து நம்ம குருஜி சொல்லி தர போறாங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க.